யார் மெயினாக இந்த நிலத்துங்களை போய் பிடிச்சிக்கிட்டவங்கன்னு பார்த்தீங்கன்னா அரசியல் பின்புலம் உள்ளவங்க. அரசியல்வாதி நான் நகரம், ஒன்றியம், கிளை, நான் கட்சியில் முக்கியவன், எனக்கு அமைச்சர் தெரியும், எம்எல்ஏ தெரியும், இப்படி சொல்லி சொல்லி உடான்ஸ் எல்லாம் விட்டவங்களாம் என்ன பண்ணுறாங்கன்னா போய் போய் இடத்த பிடிச்சிக்கின்னு ஆக்கிரமிப்பாளரும் போய் பிடிச்சிக்கிறாங்க.
மாற்றி கொடுக்குறாங்களா?
இதில் போலி பட்டாக்கள் எக்கச்சக்கமாக உலாவுது. இதெல்லாம் எப் MAKKAL MEDAI நிகழ்ச்சியில் உலகம் முழுவதும் உள்ள ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகவும் விளிம்பு நிலை மக்களுக்காகவும் உங்களது பேட்டரி. இன்னைக்கு தருமபுரி மாவட்டத்தில் நாற்பது ஆண்டுகளாக வீட்டுமனை பட்டாவுக்கான அரசு கொடுத்த வீட்டுமனை பட்டாவுடைய பட்டாவை வச்சுக்கிட்டு மக்கள் நாற்பது ஆண்டுகளாக இடத்த காணம் தேடுறது ஒரு ஆச்சரியமான செய்தியாக இருக்குங்க, அதிர்ச்சிகரமான செய்தியாக இருக்குங்க. அந்த மக்கள் தொடர்ந்து நாற்பது ஆண்டுகளாக அரசினுடைய கவனத்துக்கு எடுத்துன்னு போகிறாங்க, முதலமைச்சர் கவனத்துக்கு எடுத்துன்னு போகிறாங்க, மனுவாகவும் கொடுக்குறாங்க, மாவட்ட ஆட்சியர்கள்ட்ட மனுவாக கொடுக்குறாங்க. இன்ன வரைக்கும் தீர்வு காண முடியாமல் இருக்குது. சமீபத்தில் வந்து அரூர் கோட்டாட்சியர், பாப்பிரெட்டிப்பட்டி வட்டாட்சியர் தலைமையில் வந்து தொடர்ந்து மக்கள்கிட்ட புகார் போனதுனால ஆய்வுக்காக வந்திருக்கிறாங்க. அதில் என்னென்னா, தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி வட்டாரத்துக்குள்ள போ மல்லாபுரம் பேரூராட்சி, போ மல்லாபுரம் பேரூராட்சியில் பதிமூணாவது வார்டில் வினோபாஜி மாதா கோவில் தெருவில் ஐநூறுக்கும் மேற்பட்ட மக்கள் வாழ்ந்துன்னு வராங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் வந்து த பட்டியலின மக்கள், இவங்க எல்லாருமே பார்த்தோம்னா பட்டியலின மக்களும் தலித் கிறிஸ்தவர்களுமா இருக்கிறாங்க. இவங்க வறுமை கோட்டு கவனத்தில் எடுத்துக்கிட்டு அன்னைக்கு இருந்த அரசாங்கம் என்ன பண்ணுதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சில் வந்து முதல் முறையாக வந்து அவங்களுக்கு வந்து ஒரு நூற்றி எழுபத்தஞ்சு பேருக்கு வந்து பட்டா கொடுக்குறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டு மார்ச் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் வந்து நூற்றி எழுபத்தோரு பட்டா கொடுக்குறாங்க. அந்த பட்டாவில் என்ன ஆகுதுன்னா, அன்னைக்கு கொடுக்கும் போது வந்து என்ன நடக்குதுன்னா, இதில் வந்து அரசு ஊழியராக இருக்கிறாங்க, சில பயனாளிகள் வசதி வாய்ப்போடு இருக்கிறாங்க, சட்டத்துக்கு உட்பட்டு சட்டத்தின் அரசினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு இந்த இடத்துல இருக்கிற மக்களுக்கு வந்து இவங்களை வந்து சிலர் வந்து விதிமீறல்கள் ஈடுபட்டிருக்கிறாங்க. அதனால் அவங்க பயனாளிகள் லிஸ்ட்லேருந்து அவங்களை எடுத்துட்டு எங்களுக்கு மீண்டும் திருத்தம் பண்ணி எங்களுக்கு கொடுங்கன்ற கோரிக்கை அன்னைக்கு வருது. உடனே என்ன பண்ணுறாங்கன்னா, அன்னைக்கு இருந்தது அரூர் வட்டாட்சியராக இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அடுத்த நாள் அதாவது இருபத்தி ரெண்டாம் தேதி ஒரு வீட்டு இலவச ஆதிதிராவிட நலத்துறை மூலமாக இலவச வீட்டு மனை பட்டா கொடுத்துட்றாங்க. அதுக்கு அடுத்த நாள் என்ன பண்ணுறாங்கன்னா திருத்தம் பண்ணின்னு வரன்ட்டு அடுத்த நாளே திருத்துறாங்க. அது மூணு சென்ட் நிலமாக கொடுத்தது ஃபஸ்ட்டு. அதுக்கு அடுத்த நாள் வந்து இருபத்தி மூணு மூணு மார்ச் மாதத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் வந்து மீண்டும் வந்து ஒரு இலவச வீட்டு மனை பட்டா கொடுக்குறாங்க. அந்த வீட்டு மனை பட்டாவில் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு சிலரை விடுபட்டுட்டு மீதிக்கிறவங்களுக்கு ஒரு நூற்றி தொண்ணூத்தஞ்சு பேருக்கு பட்டா கொடுக்குறாங்க. இந்த ரெண்டு முறை பட்டா கொடுத்து முடிச்சிட்டாங்க. அதில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இடஒதுக்கீடு இருக்கு இல்லைங்களா, இந்த இடம் இவங்களுக்கு வருது, இந்த இடம் இவங்களுக்கு வருதுன்னா அதில் அந்த நிலத்துடைய பரப்பு பார்த்தோம்னா புலையன் முப்பத்தி ஆறில் வந்து பை நாலில் பதினஞ்சு புள்ளி ஒன்று புள்ளி ஆறில் நிலத்தை ஒதுக்கி கொடுக்குறாங்க. கிராம கணக்கு வந்து பொம்மிடி தான் வருது. கொடுத்து முடிச்சது எப்போ மல்லாபுரம் பேரூராட்சியில் வருது. கொடுத்து முடிச்சது என்ன ஆகுதுன்னா, அன்னைக்கு கொடுத்த பட்டா அவங்களை கொடுத்து முடிச்சுட்டு திருப்பவும் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த பட்டாவில் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த இடத்த ஒதுக்கி கொடுக்கணும், இந்த இடத்த ஒதுக்கி கொடுக்குறதுல முறைகேடு நடக்குது. அதில் பெரிய குழப்பங்கள் ஏற்படுறதுனால அரசு நிர்வாகம் என்ன பண்ணுதுன்னா, வருவாய்த்துறை வந்து முறையாக அவங்கவுங்களுக்கு இந்தந்த இடன்றதை வந்து மார்க் பண்ணி ஒதுக்காமல் விட்டுட்டு போயிடுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் என்ன பண்ணுறாங்கன்னா மீண்டும் ஒரு திருத்தத்தை எடுத்துன்னு வராங்க. என்ன பண்ணுறாங்கன்னா, மூணு சென்ட்டாக கொடுத்ததெல்லாம் நாங்கள் ரெண்டு சென்ட்டாக மாற்றுறோம், ரெண்டு சென்ட்டு தான் கொடுக்கணும். என்ன ஆகுதுன்னா, அந்த பத்து வருஷத்து இடைவெளியில் என்ன பண்ணுறோன்னா, அந்த தலித் மக்கள் எல்லா இடத்துலையும் ஒரு பாதி பேர் குடியேறிடுறாங்க. திருப்பி ஒரு டேப்பை பிடிச்சின்னு வருவாய்த்துறையிலேருந்து வந்து நாங்கள் ரெண்டு எல்லாம் மூணுலாம் ரெண்டாக மாற்றுறோம்னு சொல்லி அந்த பீரியடில் என்ன பண்ணுறாங்கன்னா திருப்பி ஒரு இரநூறு பேருக்கு வந்து திருத்தம் பண்ண பட்டா கொடுக்குறாங்க. இந்த குளறுபடியில் என்ன ஆகுதுன்னா, எல்லாருமே ஊ இடம் எது நியாய இடம்ன்ற பிரச்சனையில் என்ன பண்ணுறதுன்னா, மெஜாரிட்டியாக இருக்கிறவங்க ஒரு சிலர் வந்து குடியேறிடுறாங்க. சீதி காலியாக்கிற இடத்துல இந்த குழப்பத்தை பயன்படுத்தி என்ன பண்ணுறாங்கன்னா, சிலர் வந்து ஆக்கிரமிப்பாளர்கள் வந்து பட்டா இல்லாதவங்க, ஒன்றுமே இல்லாதவங்களும் அந்த பகுதியில் குடியேறி எல்லாமே பிடிச்சின்னு உக்காந்துக்கிறாங்க. இது தொண்ணூத்தாறுக்கு பின்னால் ரெண்டாயிரத்துல இருந்து அந்த மக்கள் தொண்ணூத்தாறுல இருந்தே சில அப்பாவி மக்கள் இருக்கிறாங்க இல்லைங்களா, யாருக்கும் உதவி இல்லாதவங்க, கஷ்டம் இல்லாத, இது யார் மெயினாக இந்த நிலத்துங்களை போய் பிடிச்சிக்கிட்டவங்கன்னு பார்த்தீங்கன்னா அரசியல் பின்புலம் உள்ளவங்க. அரசியல்வாதி நான் நகரம் ஒன்றியம் கிளை, நான் கட்சியில் முக்கியவன், எனக்கு அமைச்சர் தெரியும், எம்எல்ஏ தெரியும், இப்படி சொல்லி சொல்லி உடான்ஸ் எல்லாம் விட்டவங்களாம் என்ன பண்ணுறாங்கன்னா போய் போய் இடத்த பிடிச்சிக்கின்னு ஆக்கிரமிப்பாளரும் போய் பிடிச்சிக்கிறாங்க. இதில் உண்மையான பாதிக்கப்பட்ட நாற்பது ஐம்பது பேர் என்ன பண்ணுறாங்கன்னா இடம் கிடைக்காம அவதிப்படுறாங்க. இந்த நிலவரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இப்போ வந்துருச்சுங்க. இது வரைக்குமே அந்த பகுதி மக்களை நாற்பதுக்கு மேற்பட்டவங்க எங்கள் பட்டா அரசு நிலம் கொடுத்துருக்குறீங்க, பட்டா கொடுத்துருக்குறீங்க, பட்டாவுக்கான இடத்த ஒதுக்கி கொடுங்கன்னு சொல்லி தொடர்ந்து இந்த மக்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சிலேருந்து இன்னைக்கு இருபத்தஞ்சுனா குறைஞ்சது நாற்பது ஆண்டுகளாக தொடர்ந்து அரசின் கவனத்துக்கு தருமபுரி மாவட்ட ஆட்சியருக்கு மனு கொடுக்குறாங்க, அமைச்சருக்கு கொடுக்குறாங்க, அமைச்சர் வரமூல கொடுக்குறாங்க, நாடாளுமன்ற உறுப்பினர் வரமூல கொடுக்குறாங்க, முதலமைச்சருடைய கவனத்துக்கு எடுத்துன்னு போகிறாங்க. இன்ன வரைக்குமே அந்த மக்களுக்கு வந்து தீர்வு கிடைக்கலங்க. அவங்களும் தொடர்ந்து விடாமுயற்சியாக வந்து அகிம்சா வழியில் நாங்கள் அரசின் கவனத்துக்கு எடுத்துன்னு போகிறோம் எடுத்துன்னு போகிறோம்னு சொல்லி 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 அவங்க வந்து மனுக்கள் மேலே மனுவாக கொடுத்துட்டே வராங்க. ஆனால் இன்ன வரைக்குமே அவங்களுக்கு மனுவுக்கான தீர்வு கிடைக்காம சூழலே நிலவின்னு வருதுங்க. மாவட்ட ஆட்சியர்கிட்ட வந்துட்டு போகும்போதெல்லாம் கொடுத்த மனுவில் எல்லாமே அந்த பேப்பரில் செய்தியாக வந்திருக்கு. அந்த காலத்து தினக்கதிர், தீக்கதிர், தி தினத்தந்தி, தீக்கதிர் போன்ற செய்தித்தாளெல்லாம் செய்தியாக வந்திருக்கு. அந்த கட்டிங்கும் இன்ன வரைக்கும் வச்சிருக்கிறாங்க. ஆதாரபூர்வமாக பாருங்கள், அன்றைக்கே நாங்கள் மனு கொடுத்தோன்னு சொல்கிற அளவுக்கு இருக்கிறாங்க. சமீபத்தில் பார்த்தோம்னா இதே நிலை நீடிச்சுன்னு குறைஞ்சது நாற்பது ஆண்டுகள் பக்கம் வந்துருச்சுங்க. போன ரெண்டு ஆண்டுகளில் வந்து பார்த்தோம்னா திமுக ஆட்சிக்கு வந்துருச்சு. திமுக ஆட்சிக்கு வந்த பின்னால் வந்து முதலமைச்சர் வந்து முதல் மக்களை தேடி முதல்வர் நிகழ்ச்சி இந்த பேரூராட்சியில் நடத்தினாங்க. அந்த நிகழ்ச்சியிலையும் போய் மக்கள் வந்து பாதிக்கப்பட்டவங்களாம் அந்த பட்டாவை எடுத்து போய் எங்களுக்கு இடத்த மீட்டு கொடுங்கன்னு சொல்லி மனு கொடுக்குறாங்க. அப்புறம் வந்து அமைச்சர் எம்ஆர்கே பன்னீர்செல்வம் கடந்த ஓராண்டுகளுக்கு முன்பு வந்து பாப்பிரெட்டிப்பட்டியில் வந்து மக்கள் குறை தீர்ப்பு நிகழ்ச்சின்ற மாதிரி முதலமைச்சர் உடனே கேட்க சொல்லிட்டார். முப்பது நாட்களில் தீர்வுன்னு சொல்லி அவர் ஒரு நிகழ்ச்சி நடத்துறாரு. அந்த நிகழ்ச்சியிலையும் போய் பாதிக்கப்பட்ட மக்களை தான் எடுத்துட்டு போய் அமைச்சர்கிட்ட நேரடியாகவே மனுவாக கொடுக்குறாங்க. அந்த மனுவும் வாங்கினாங்க. மாவட்ட மாவட்ட ஆட்சியர் அந்த நிகழ்ச்சியில் இருக்கிறாரு, நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்கிறாரு, எல்லாருமே இருக்கிறாங்க. அந்த மனு கொடுத்தாங்க. அந்த மனு மேலேயும் தீர்வு இல்லைங்க, எதுவுமே நடக்கலை, எந்த நடவடிக்கையும் எடுக்காம விட்டாங்க. அதே மீறி மனு கொடுக்குறாங்கன்னா என்ன பண்ணுறாங்கன்னா, மாவட்ட ஆட்சியர் தருமபுரி மாவட்டத்திலேருந்து மாவட்ட ஆட்சி, அதில் ஒன்று வருத்தப்பட வேண்டிய விஷயம் என்னென்னா, மாவட்ட ஆட்சியராக இருக்கிறவங்க இன்ன வரைக்கும் ஒருத்தர் கூட வந்து என்னடா தொடர்ந்து இந்த மக்கள் நாற்பது ஆண்டுகளாக குறைகளை சொல்லிட்டே வராங்களே, இது தீர்வு காண முடியாத பிரச்சனையான்ட்டு எடுத்து ஃபைல் எடுத்து பார்த்துட்டு, ஓ அப்படியா வா நானே நேரில் களத்துக்கு வரேன்ட்டு அந்த யாருமே இன்ன வரைக்குமே வந்து மாவட்ட ஆட்சியர் அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் பகுதியில் வந்து இன்ன வரைக்குமே பார்வையிடலை. ரொம்ப வருத்தப்பட வேண்டிய விஷயமா இருக்குது. இதே தொடர்ந்து இதே நிலை தான் நீடிச்சுன்னு வருது. அந்த அமைச்சர் கிட்ட கொடுத்தாங்க இல்லைங்களா, அதுக்கு பின்னாலேயும் பொம்மிடி பேரூராட்சி நடக்கிற நிகழ்ச்சியிலையும் அந்த மக்கள் மனு கொடுக்குறாங்க. மாவட்ட ஆட்சியர் தருமபுரி அலுவலகத்திலையும் போய் மனு கொடுத்தாங்க. இன்ன வரைக்குமே மாவட்ட ஆட்சியர் நேரில் வந்து விசாரிக்கல. அதிகாரிங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு சிலர் வருது, மனு கொடுத்த உடனே அடுத்த நாள் ரெண்டு நாளில் வருது, வந்து உள்ளே வந்த உடனே என்ன சொல்லியிருக்குன்னா, அங்கே இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்க, அரசியல்வாதிங்க, ஆக்கிரமிப்பாளர்கள், சமூக விரோதிகள்லாம் இடத்த பிடிச்சிருக்கிறாங்க இல்லையா, அவங்க உடனே வந்து எதிர்ப்பு தெரிவித்து எதனா பண்ணாங்கன்னா உடனே தாழ்த்தப்பட்ட மக்கள் அவங்களாம் ஒன்று சேர்ந்துக்கிறாங்க, உடனே எதனா பிரச்சனையை கிளப்புறாங்க, நாங்கள் உள்ளே போக முடியலன்ட்டு இவங்களுக்கு என்ன விருப்பமோ அதை எழுதின்னு வருது. இல்லைங்க அவங்களாம் இடத்தோட இருக்கிறாங்க, அவங்கள வாழ்கிறாங்க, நல்லா இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்துலேருந்து ஒரு அப்போதைக்கு தற்காலிக ஒரு என்ன சொல்கிறதுன்னா அதை தட்டி கழிக்கிற பொறுப்பை தட்டி கழிக்கிற வேலையை தான் செஞ்சு வந்திருக்கிறாங்க. ரொம்ப மோசமான ஒரு அணுகுமுறையை தான் இதுவரைக்கும் கையாளுங்கிறாங்க. ஆனால் இந்த பட்டியல் மக்கள், பட்டியலின மக்கள் இருக்கிறாங்க இல்லைங்களா, இவங்க வந்து கல்வியில் பின்தங்கியவங்க, பொருளாதாரத்தில் பின்தங்கியவங்க, சமூகத்தில் ஏற்றத்தாழ்வு, தீண்டாமை பெரிய அளவு பாதிக்கப்பட்டவங்கன்றதுனால தான் வந்து அரசு வந்து அதுக்குன்னு தனியாக எஸ்சி எஸ்டி கமிஷன் வச்சுருக்கிறாங்க. மா தே என்னது தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையம் இருக்குது, எஸ்சி எஸ்டி கமிஷனு, மாநில தாழ்த்தப்பட்டோர் ஆணையம், மாவட்டம் தோறும் ஆதிதிராவிடர் நலத்துறைக்குன்னு ஒரு தனியாக ஒரு அதிகாரியை போடுறாங்க, வட்டாரந்தோறும் ஒரு தனி அதிகாரி போடுறாங்க. என்ன காரணம்? இதெல்லாமே என்ன தான் போட்டாலும் இந்த அதிகாரிகள் ஆட்சியில் இருக்கிறவங்க ஒரு உத்தரவை போட்டாலும் கூட தீர்வு காணுங்கன்னு சொன்னாலும் அதுக்கான அரசியல் ச அரசு அரசியலமைப்பு சட்டம் என்ன இருக்குன்னா, இதுக்குன்னே தலித் மக்கள் பிரச்சனைக்காகவே வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டம் முந்நூற்றி முப்பத்தி எட்டு தனி பிரிவை வச்சிருக்கிறாங்க. இந்த தனி பிரிவுக்கு கீழே தான் இத்தனை ஆணையம் வருது. எஸ்சி எஸ்டி கமிஷன், தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையம், மாநில தாழ்த்தப்பட்டோர் ஆணையம், இத்தனை ஆணையமும் இருக்குது. தொடர்ந்து இந்த மக்கள் நாற்பது ஆண்டுகளாகவும் இவ்வளோ பிரச்சனையும் தொடர்ந்து கவனத்துக்கு எடுத்துன்னு போயும் கூட இந்த ஆணையத்தில் இருந்தோ இல்லை மாவட்ட நிர்வாகத்திலிருந்தோ என்ன பிரச்சனைன்ட்டு மக்கள் கிட்ட வந்து நேரடியான ஒரு நேரடியாக வந்து விசாரணைக்கு ஈடுபடவே இல்லை. விசாரணைக்கான உங்களுக்கு இதுதான் பிரச்சனை, உங்களுக்கு இதுதான் தப்பு, உங்களுக்கு உண்டு இல்லைன்றதை வந்து ஸ்டேட்மெண்ட்டாக அவங்களுக்கு கொடுக்கவும் இல்லை, அவங்கள நேரில் சந்திச்சும் பேசவே இல்லை. வருத்தப்பட வேண்டிய விஷயம் இது.
எப்படி அப்போ என்ன பிரயோஜனம்? மக்கள் எப்படி அந்த ஜனநாயகத்தை நம்புவாங்க? அவங்களும் தொடர்ந்து விடாமல் வந்து அரசின் கவனத்துக்கு எடுத்துன்னு போகிறாங்க. எடுத்துன்னு போயிட்டு எங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குது தீர்த்து கொடுங்கன்னு சொல்கிறாங்க. இது வரைக்குமே எதுவுமே கவனத்தில் எடுத்துக்கலைங்க. இந்த தா இந்த எஸ்சி மக்கள் தாழ்த்தப்பட்ட மக்களுக்குன்னு ஒரு இந்திய அரசியலமைப்பு சட்டம் இருக்கு இல்லைங்களா, முந்நூற்றி முப்பத்தி எட்டு முந்நூற்றி முப்பத்தி எட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்தியா முழுசும் இருக்கிற தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் என்ன உரிமைகள் இருக்குது, அவங்க என்ன உரிமைகள் மறுக்கப்படுதுன்னு ஒரு ஆய்வு கொடுக்கறதுக்காக தான் அந்த குழு. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு தாழ்த்தப்பட்ட மக்கள் அவங்க பிரச்சனைகளுக்கு வந்து அவங்களுக்கு வந்து இடம் இருக்கா, உண்ண உணவு கிடைக்குதா, வேலை கிடைக்குதா, மூன்று நேர சோறு அவங்களால நிம்மதியாக சாப்பிட முடியுதா, கல்வி அறிவு அவங்களுக்கு கிடைக்குதா, கல்வியில் எந்த நிலையில் வாழ்கிறாங்க, பொருளாதாரத்தில் எவ்வளோ பிரச்சனையில் இருக்கிறாங்க, தீண்டாமை கடைபிடிக்கப்படுதா, தீண்டாமைக்கு அவங்க ஆளாகிறாங்களா, முழுக்க கவனத்தில் அவங்களை எடுக்கிறதுக்காகத்தான் அதுக்குன்னே ஒரு தனி சட்டப்பிரிவு இருக்குது. சட்டப்பிரிவு இருந்தும் அதுக்குன்னு ஒரு தனித்தனி ஆணையங்கள்லாம் வச்சுருக்கிறாங்க. இவ்வளோ ஆணையங்களும் தொடர்ந்து மக்கள் நாற்பது ஆண்டுகளாக மனு கொடுத்து கூட இன்ன வரைக்கும் ஒரு ஆணையத்தில் இருந்தோ வேற இடத்துல இருந்தோ இது கவனத்துக்கே போகாமல் இருக்குது. அந்த மாவட்ட நிர்வாகம் அதை மறைச்சினே வராங்க. இது ரொம்ப வெக்கப்பட வேண்டிய விஷயமா இருக்கும். அந்த அந்த மக்களுடைய உரிமையை பறிக்கிற விஷயம். தொடர்ந்து எவ்வளோ காலம் அந்த மக்கள் கேட்டுனே இருப்பாங்க. இப்போ சமீபத்தில் மட்டும்தான் சில அதிகாரிகள் வந்ததுனால, அதிகாரிகள்னா குறிப்பாக சொல்லணும்னா தருமபுரிக்கு மாவட்ட வருவாய் அலுவலர் கவிதா அவங்க கவனத்துக்கு போன பின்னால் அவங்க கவனத்துக்கு எடுத்துன்னு போகிறாங்க. அந்த மக்கள் செய்தித்தாளில் வந்த பின்னால் கவனத்துக்கு எடுத்துகிட்டு போனோம். அவங்க சமீபத்தில் வந்து இதுக்கு என்ன தீர்வு போய் எடுங்கன்னு சொல்லி இதெல்லாம் எடுத்து சொல்கிறாங்க. இவ்வளோ பிரச்சனை இருந்துச்சுன்னா நாற்பது வருஷமாக தீர்வு காண முடியாதுன்னு போல அவங்க உடனே வந்து நாற்பது வருஷமாக நடக்கிற அந்த பிரச்சனை சரி என்னன்னு போய் பாருங்கன்னு சொல்லி தான் இந்த தினங்கள் இருபத்தஞ்சாம் தேதி இருபத்தஞ்சி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு தான் வந்து முதல் முறையாக வந்து ஒரு கோட்டாட்சியர் கோட்டாட்சியர் அரூர் கோட்டாட்சியர், பாப்பிரெட்டிப்பட்டி வட்டாட்சியர் வள்ளி அவர்களும் அவங்க கூட வந்து தனி தாசில்தார், இந்த ஆதி திராவிட நலத்துறைக்கு தனி தாசில்தார் இருக்கிறாங்க, அவர் ஜெயசெல்வம் சாரு. அப்புறம் வருவாய்த்துறையை சேர்ந்த வருவாய் கிராம நிர்வாக அதிகாரிங்க, வருவாய் ஆய்வாளர், இவங்க கொண்ட குழு வந்து ஒரு பத்து பேராக வந்து முத முறையாக வந்து இந்த பாதிக்கப்பட்ட மக்கள் குற்றம் சாட்டுறாங்க இல்லைங்களா, எங்கள் இடம் இல்லை, நாற்பது வருஷமாக எங்கள் இடத்த காணோம்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த இடத்துல வந்து ஆய்வுக்காக முத முறையாக வந்துருக்கிறாங்க. இது வந்து உண்மையாலுமே வந்து வரவேற்கத்தக்க விஷயம். அந்த மக்களுக்கு இதுதான் கொஞ்சம் நிம்மதியை கொடுத்துருக்குது. அவங்களுடைய கோரிக்கை என்ன என்ன ஒரே ஒரு குற்றச்சாட்டு சொல்கிறாங்கன்னா, தயவு செய்து சம்பிரதாய நிகழ்ச்சி மாதிரிலாம் வந்துட்டு போகாதீங்க, எங்களுக்கு தயவு செஞ்சு தீர்வு கொடுங்க, எங்களுக்கு இடமே இல்லாமல் இருக்கிற நாற்பது நாற்பது ஆண்டுகளில் பார்த்தோம்னா மூன்றாவது ஒரு இருபது ஆண்டுக்கு ஒரு ஒருத்தர் கல்யாணம் ஆயிருந்தாங்கன்னா கூட இன்னைக்கு ரெண்டு செட் அந்த குடும்பத்துலேருந்து இன்னைக்கு ரெண்டு குடும்பம் மூணு குடும்பமாக பிரிஞ்சிருச்சுங்க. அவங்க எல்லாமே இன்ன வரைக்குமே மாதா கோயில் தெரு, வினோபாஜி தெருவில் போய் பார்த்தோம்னா ஒன்றரை சென்ட் நிலம், அந்த ஒன்றரை சென்ட் நிலத்தை மூணாக பிரித்து ஒரு கி பத்துக்கு பத்து ரூமில் மூணு குடும்பம் வாழும். இது ரொம்ப ரொம்ப வருத்தப்பட வேண்டிய விஷயமா இருக்குது. இதெல்லாமே ஒரு எஸ்சி எஸ்டி மக்கள் இது மாதிரி துயரில் இருக்கிறாங்கன்னு தான் அவங்களுக்கு ஆக்ட் தனியாகவே கொடுத்துருக்காங்க. முந்நூற்றி முப்பத்தெட்டில் அவங்க துயரத்தை உடைங்க, அவங்க பிரச்சனையை தீர்த்து உடனே அவங்களுக்கு ஒரு வழியை பண்ணி கொடுக்கணும்னு சட்டம் சொல்லுது. ஆனால் இந்த பொறுப்பற்ற சில அதிகாரிகளால் வந்து இந்த இது பிரச்சனை அப்படியே நின்றுன்னு வருதுங்க. இப்போ வந்திருக்கிற ஒரு ஆறுதலான விஷயம் என்னன்னா, மாவட்ட திட்ட இது மாவட்ட வருவாய் அலுவலரும் அரூர் கோட்டாட்சியர், பாப்பிரெட்டிப்பட்டி வட்டாட்சியர் தலைமையில் ஒரு டீம் இப்போ வந்து இறங்கி இந்த மக்களுக்கு ஆறுதல் தர விஷயத்துமா இறங்கி இப்போ ஆய்வு பண்ணுறது வந்து உண்மையாலுமே அவங்களுக்கு கொஞ்சம் நிம்மதியை கொடுக்குதுங்க. அதனால் அதிகாரிகள் தயவு செய்து அந்த மக்கள் வந்து சட்ட போராட்டமாக அவங்களால மனு மட்டும்தான் கொடுக்க முடியுது. இறங்கி போராடுற அளவுக்கு வலிமை இல்லாதவங்க, விழிப்புணர்வு இல்லாதவங்க, அரசு அதிகாரிகள் தொடர்ந்து தட்டி கழிக்கிற வேலையை விட்டுட்டு நியாயமான விசாரணை நடத்தி அந்த பகுதியில் யார் உண்மையான குடியிருக்கிறாங்க, எவ்வளோ சமூக விரோதிங்க குடியேறிக்கிறாங்க பார்த்தோம்னா அந்த இடத்துல வந்து அதுலேயும் இன்னொன்று வெக்கப்பட வேண்டிய விஷயமெல்லாம் இருக்குங்க. அந்த இடத்துல வந்து நிலத்துல வந்து பட்டா இல்லை, அவங்க பேரில் பட்டாவே இல்லை. அவங்க அந்த இடத்துல வந்து இடத்த ஆக்கிரமிப்பு பண்ணி ஒரு பில்டிங்கை கட்டி அதுவும் அரசாங்கத்துடைய பேரூராட்சி அலுவலகத்தில் வந்து இலவச அந்த கச்சா வீடு இருக்கு இல்லையா, அந்த கச்சா வீடை வாங்கி அந்த இடத்துல கட்டடம் கட்டுறாங்க. இதெல்லாம் அந்த அதிகாரி பேரூராட்சி நிர்வாகம் இது எப்படி எடுத்து இந்த இடம் யாருன்னு கண்டுபிடிச்சி எப்படி ஒரு உண்மைத்தன்மையே இல்லாமல் ஒரு அந்த இடத்துல ஒரு அப்ரூவ்டு கொடுக்குறாங்களா, அப்போ அவங்களும் அதில் உடந்தையாக இருக்கிறாங்களான்னு வெக்கப்பட வேண்டியது. அது மட்டும் இல்லாமல் அதோட இன்னொன்று பார்த்தோம்னா முழுக்க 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 எல்லாமே ஆக்கிரமிப்பு. அந்த ஆக்கிரமிப்பாளரெல்லாம் பார்த்தோம்னா நாலு இடம், அஞ்சு இடம், பத்து இடத்த பிடிச்சி வச்சுக்கின்னு விற்கிறாங்க. நாலு லட்சம் அஞ்சு லட்சம்னு விற்கிறாங்க. ஒரு சென்ட் நிலம் இன்றைக்கி ஒன்றரை லட்சத்தை கொடுத்து இந்த ஏழை மக்கள் வாங்க முடியுமா? அவங்களுடைய பலவீனத்தை பயன்படுத்தி தொடர்ந்து அராஜகத்தில் ஈடுபட்டு இடத்த பிடிச்சி பிடிச்சி சமூக விரோதிங்க பிடிச்சி வச்சுக்கின்னு மக்களுக்கு விற்கிறாங்க. அதோட இன்னொரு கூத்தெல்லாம் கேட்டோம்னா ரொம்ப வெக்கப்பட வேண்டிய விஷயமெல்லாம் இருக்குங்க. என்ன பண்ணுறாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பட்டா கொடுக்குறாங்க. என்ன பட்டா கொடுக்குறாங்கன்னா போலியான பட்டா. தாசில்தார் கையெழுத்து இருக்குது, அதில் ஆர்ஐ கையெழுத்து இருக்குது. இது தாசில்தார் பட்டாவில் வந்து தாசில்தார் இப்போ சமீபத்தில் கொடுத்த மாதிரி பட்டா மாறுதல் பண்ணி இவங்க பேருக்கு மாற்றி கொடுக்குறாங்க. போலி பட்டாக்கள் எக்கச்சக்கமாக உலாவுது. இதெல்லாம் எப்படி நடைமுறையில் ஒத்து வந்து அரசு கவனத்துக்கு போனாலும் நடவடிக்கை எடுக்கிறாங்களான்றது வெக்கப்பட வேண்டிய விஷயமா இருக்குது. ஏன் நடவடிக்கை எடுக்காமல் இருக்கிறாங்க? ஆக மொத்தம் இந்த பிரச்சனையெல்லாம் இருக்குது. அதனால் தயவு செய்து அந்த பகுதி மக்கள் இடத்துக்குள்ள வந்து உண்மையான ஆய்வு செஞ்சு நாற்பது ஆண்டு கால போராட்டத்துக்கு விடிவு கிடைக்கணும். அந்த மக்களுக்கு வீடு இல்லாத, நிலமற்ற, அந்த வீட்டுமனை பட்டா இல்லாத உண்மையான மக்களுக்கு இடம் கிடைக்கணுன்றது தான் நம்மளுடைய குறிக்கோளுங்க. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் இதை மாவட்ட நிர்வாகம் கவனத்து இந்த இந்த இதில் உடனடியாக மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுத்து மக்களுக்கு தீர்வு காணணுன்றது தான் நம்மளுடைய நோக்கங்க. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகவும் உல உலகம் முழுவதும் இல்லை ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகவும் விளிம்பு நிலை மக்களுக்காகவும் இன்னொரு நிகழ்ச்சியில் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.